தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல விபத்தின் போது மது அருந்திருக்கவில்லை என அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல செலுத்திய ஜீப் வண்டி டிசம்பர் 11ஆம் தேதி சப்புகஸ்கந்த பகுதியில் மற்றுமொரு கார் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன் பொழுது காரில் பயணித்த மூவர் காயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் அசோக ரன்வலவின் வாகனத்தின் தடுப்பு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் தடுப்பு அமைப்பில் கோளாறு இருப்பதாகவும் வாகன பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவருடைய இரத்த மாதிரிகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட நிலையில் அவர் விபத்தின் பொழுது மது அருந்தியமைக்கான எவ்வித சான்றும் உறுதிப்படுத்தப்படவில்லை என அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அசோக ரன்வல தான் செலுத்திய ஜீப் வண்டியில் மோதி காயமடைந்தவர்களுக்கு அனுதாப கொடுப்பனவாக பணம் வழங்க விரும்புவதாக தமது சட்டத்தரணிகளினூடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்த போதிலும் காயமடைந்த தரப்பினர் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவின் சாரதி அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு மகர மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.